வரியை குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும். சொத்து வரியை குறைக்க வேண்டும்,
பொதுமக்களுக்கு வரியை குறைக்க வேண்டும்.
சொத்து வரியை குறைக்க வேண்டும்.
சொத்து வரியை
என்னாச்சு என்னாச்சு அண்ணாச்சி அண்ணாச்சி
என்னாச்சு என்னாச்சு? மாநகராட்சி என்னாச்சு?
மாநகராட்சி அண்ணாச்சி
வரியை குறைப்பு என்னாச்சு?
வரியை குறைப்பு என்னாச்சு?
தீர்மானம் போட்டு நாளாச்சு,
தீர்மானம் போட்ட நாளாச்சு,
இன்னைக்கு வரைக்கும் வரியை குறைக்கவே இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் வரி குறைக்கவே இல்லை.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
வரியை குறைக்காத இந்த மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
வரியை குறைக்காத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
ஓகேவா? இன்னைக்கு மாநகராட்சியினுடைய இயல்பு கூட்டமும் அதை தொடர்ந்து அவசர கூட்டமும் நடைபெற்றது.
போலாம் போலாம்.
இந்த கூட்டத்துல இயல்பு கூட்ட தீர்மானத்துல தீர்மானம் ஆறு எட்டு ஒன்பது, அதாவது தார் ஒட்டுமானம் சொல்லி அந்த ரோடு போட்டதாக பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம சும்மாவே அதுக்கு மாநகராட்சி உறுப்பினர்கள்லாம் இல்லாம கையெழுத்து போட்டு பணத்தை எடுத்துக்கலாம் கேட்டா கூட எங்கேயுமே அந்த வேலை செய்யலைங்க. வேலையே செய்யாம கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபான்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஒரு ரெண்டு தீர்மானத்துல மட்டும் எடுத்திருக்கிறாங்க. அது இல்லாம ஒரு தீர்மானத்துல ஒன்பது லட்சத்தி தொண்ணூறு ரூபாய் தொண்ணூறாயிரம். இப்படி எந்த பணிகளுமே நடைபெறாம டேமேஜ் ரோடு ஒட்டுமானம் போட்டோன்னு சொல்லி எடுத்துருக்கிறாங்க. இந்த தீர்மானத்தை நாங்க இப்ப ஒத்தி வைக்க சொல்லி கேட்டிருக்கிறேன். இதை மறு ஆய்வு செய்ய சொல்லியிருக்கிறோம். பேட்ச் ஒர்க் போட்டதுன்னு சொல்லுவாங்க இது பேரு. ரெண்டாவதுங்க, நாலு ஜோனல்லையும் ஏற்கனவே இந்த மாநகராட்சி வரிய அளவுக்கு அதிகமா உயர்த்திட்டாங்க. சொத்து வரி, வீட்டு வரி, அனைத்து வரிகளையுமே உயர்த்திட்டாங்க. அதையெல்லாம் குறைக்க சொல்லி மன்ற தீர்மானத்துல நாலு ஜோன்லையுமே போட்டு மன்ற தீர்மானத்தை கொடுத்தோம். இதை சென்னைக்கு அனுப்பி கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. பொதுமக்கள்கிட்ட நாடகமாடி நாங்க வரியை குறைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோன்னு திமுக காரங்க வெளியே சொல்றதுக்காக இந்த வரி குறைப்புக்கு நாடகம் ஆடி இருப்பாங்க போல. நாலு ஜோனலுடைய மண்டல குழு தலைவர்களும் திமுகவை சேர்ந்தவங்க தான். அந்த திமுகவை சேர்ந்தவர்களே அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி கூட்டத்துல நாங்களும் கலந்துக்கிட்டு பொதுமக்கள் மீது இருக்கின்ற வரியை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்துல தீர்மானத்துக்கு ஆதரவா கையெழுத்து போட்டு கொடுத்தோம். இன்னைக்கு வரைக்கும் சேலம் மாநகராட்சி மக்களுக்கு அந்த வரியை குறைக்கிறதுக்கு உண்டான எந்த விதமான நடவடிக்கை இந்த மன்றம் எடுக்கலங்கிறத வன்மையா கண்டிச்சு சொல்றேன். அதே போல வ உ சி மார்க்கெட்ல இன்னைக்கு டிபார்ட்மெண்ட் கலெக்ஷன் ஒன்று நடக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் கலெக்ஷன்ல குத்தகைதாரர் யார் யார எந்தெந்த கடையில பத்து லட்சம் இருபது லட்சம் வாங்கிட்டு உட்கார வச்சானோ அதே கடையில அவங்க வியாபாரிகள் அப்படியே இருக்காங்க. டெய்லி நூறு ரூபாய் வசூல் பண்றாங்க. நூறு ரூபாய் வசூல் பண்ணி இந்த மாநகராட்சிக்கு கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய் வருவாய் இழப்பை ஏற்படுத்துறாங்க.
இந்த இது திமுக மூத்த உறுப்பினரை சுட்டி காட்டினார், ஒன்பது கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுது இந்த வஉசி மார்க்கெட்டால. எனக்கு தெரிஞ்சு ஆறு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் இந்த மாநகராட்சிக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்துகின்ற அந்த வஉசி மார்க்கெட். வஉசி மார்க்கெட் என்னுடைய புரட்சி தமிழர் முன்னாள் முதலமைச்சர் அன்னார் எடப்பாடியார் அவர்களால் அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே அந்த மா கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டது. பணம் ஒதுக்கீடு பண்ணது யாரு? அண்ணா எடப்பாடியார் ஒதுக்கீடு பண்ணி கொடுத்துட்டு போனாரு. அந்த கட்டடம் கட்டப்பட்டு திமுகவை சேர்ந்தவங்க டெண்டர் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு அதுல கொள்ளை லாபம் பார்த்துட்டு இன்னைக்கு டெண்டரை கேன்சல் பண்ணி மாநகராட்சிக்கு வரி வசூல் பண்ற சூழ்நிலை இருக்குது. இதே போல பெரியார் பேரங்காடி, சுபாஷ் சந்திரபோஸ் வணிக வளாகம், இதுலயும் திமுக காரங்க ஒட்டு மொத்தமா குத்தகைக்கு எடுத்துக்கிட்டு பணத்தை கட்டுறது இல்லை. சிப்பம் மூணு, அதுலயும் சாலையோர வியாபாரிகள்கிட்ட பணத்தை வசூல் பண்ணிக்கிட்டு மாநகராட்சிக்கு செலுத்துறது இல்ல. ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல செலுத்த வேண்டிய பாக்கி இருக்குது. இப்படி அனைத்திலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒப்பந்தத்தை விட்டு கொள்ளை லாபம் பார்க்கின்ற இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாகத்தை ஒட்டுமொத்தமாக வன்மையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிக்கிறது, கண்டிக்கிறது, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
நன்றி. மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
சொத்து வரியை குறைக்காத மாநகராட்சி கண்டிக்கிறோம்.
சொத்து வரியை குறைக்காத கண்டிக்கிறோம்.
என்னாச்சு என்னாச்சு தீர்மானம் என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு? ஓட்ட தீர்மானம் என்னாச்சு?
வரி குறைப்பு என்னாச்சு?
வரி குறைப்பு என்னாச்சு?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
மாநகராட்சி.